என் பொண்டாட்டி பொண்ணு பாக்குறான். இப்ப நான் தான் உன் புள்ளன்னா, நான் தான் உன் புள்ள. நான் யார் இப்போ?
என் புள்ள.
தேவடியா என்ன மேல தூக்கி கீழே போயிடா. உள்ள அம்மா தேவடியான்னு சொன்னா இன்னொரு ஆள் சொல்ல மாட்டேன் எவனும். பாப்பா வாடா, நீ வாடா. அம்பர் பா அம்பர் பா அம்பர் பா அம்பர் பா.
அச்ச சூட்ல பேக்குற பட்ட உனக்கு.
என்ன பண்றது, உருகிது என்ன பண்றது?
அவனை தாமரை ஹாஸ்பிட்டல்ல டிபி ஹாஸ்பிட்டல்ல இருந்து பார்த்தாடிங்கம்மா.
அப்படிதாங்கிறான் பாக்கெட்டு பொட்டை எப்படிக்கிறான் பாரு நல்லா.
டேய் ஓட்ட பல்லா, மாட்டு நீங்களோ மாட்டு மாட்டு
வணக்கம் அண்ணா.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
வணக்கம்டா சித்தப்பா.
சீக்கிரமா செத்துருப்பான்னு சொல்லி சீக்கிரம்.
ஏண்டா
பணங்க சித்தப்பா. ஏன்னா நான் உங்க சித்தப்பா, நான் உங்க சித்தப்பா பின்னால் பிறந்தா சித்தப்பா.
டேய், எங்க அப்பா அம்மா தாண்டா, அதனால தானே சித்தப்பான்னு சொன்னேன். சித்தப்பா
இருபத்தி ரெண்டு வயசு தான் விமான அவரியா அப்பா அம்மா இருக்குதான். எனக்கு சித்தப்பா பிடிக்காதுமா, பிடிக்காது.
பிடிக்காது அப்படியா?
ஆமா திரும்ப கொள்ள கத்திரிக்காய் போலே இருக்கிற சாமி. இந்த ஊர்ல உசாராரு அடிச்சு பாக்கெட்டு போட்டு போய் இருப்பாங்க இந்த ஊர்ல.
ஏன்
அது போல ஊர் இது மோசமான ஊர் அதெல்லாம். சொன்னா கேளுமா.
என்னடா கை வைக்கிற பையா? டேய் ஆமாண்டா.
மாலை போடுங்கிறியா நீ? என்ன சாமி?
என்ன சாமியா?
ஓம் சத்யா.
ஆமாண்டா.
நான் முன்சாமி. பாப்பா வணக்கம்.
ஆ வணக்கம்டா.
சூப்பராகிற. உனக்கு பல்லு வாட்டர் பல்லா? திரும்ப
பார்த்துட்டியாடா?
பால்வாடியிலேருந்து அம்மா இட்டும் போல் பழுது குழந்தை கூத்து கொண்டு இருக்குது. என்ன பண்றது? வணக்கம்மா. அடுத்தது
யோ வணக்கியா தாத்தான்னு.
போடிங்க தாத்தாவா? நான் கொம்பு வச்சுல ஊன்னுக்கிறேன்.
யோ ஏண்டா
தாத்தான மட்டும் சொல்லணுமா? தாத்தாவா அங்கே போய் பார்த்தாதான் தெரியும்.
ஏன்
என்னை போல வயசு பசங்களா இப்போ வந்தா நூ மாட்டாங்க.
ஆ நூ மாட்டுறா
இங்க சுத்தி போட்டா ஒரு கிலோமீட்டர் ஆனா கூட தண்ணி வந்துடும்.
தண்ணி வந்துடும்.
ஆனா அது உட்காராங்க பா தாத்தாங்களா, இவங்கெல்லாம் அந்த காலத்து கை மேல இருப்பாங்க பாரு.
தாத்தாங்களா?
ஆயில் இன்ஜினு, ஆயில் இன்ஜினு எப்படி போய் பெடல் மாட்டினோம் சீக்கிரமா ஸ்டார்ட் ஆகாது.
ஆமா. ஆ ஆ ஸ்டார்ட் ஆகுது பையன் இன்ஜினு.
ஏன் பழைய இன்ஜினு. ஆனா ஸ்டார்ட் ஆயிடுச்சு சக்கு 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 தண்ணி வரவே விடாது.
ஆமா. ஆ
மா வணக்கம்.
வணக்கியா?
அருமையாக இருக்கிறீங்க.
ஆ
அடுத்தது
வணக்கங்க மாமா.
ஆ
மா
ஏய், என்ன மாமான்னு சொல்லிட்டான்.
ஏய், என்ன
ஏன் மாமான்னு சொல்லி சந்தோஷப்பட்டேன்?
என்ன?
இதுவரை எங்க சித்தப்பா பொண்ணு பெரிய பொண்ணுங்க மாமான்னு கூப்பிடல.
யார் யாரா யார் யாரா?
எங்க சித்தப்பா பொண்ணு
ஒரு அப்படி சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க மாமா சொல்லுவாங்க.
சொல்ல மாட்டாங்களா?
ஐயா, ஏண்டா அரண்மனையிலிருந்து எங்களை அதிசீக்கிரமாக அழைத்த
எனக்கு இருக்கணுமா?
என்ன இவா?
நல்லா போண்டா கோழி போல
போண்ட கோழினா?
பாலர் கோழி, பாரு கோழி.
ஏய், அது பிராய்லர் கோழிடா.
ஏய் அம்மா அதே மாதிரி ஊசி போட்டு தானே ஊத்துனாங்க.
ஆ
ஆ, ஊருக்கு போய் கேட்கலாம் இப்போ.
கொ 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 இருக்குதுமா.
என்னது என்னது நீ என்னதுடா கொழ கொழன்னு இருக்குது? என்ன என்ன கொழ கொழன்னு இருக்குது?
என்ன ஏன் நீ அடிக்கிற? என்னால வாங்க முடியல.
என்னத்த?
எனக்கோ சூத்து இல்லடி, உனக்கோ சொத்து இல்லடி. உனக்கோ சொத்து முக்கியம், எனக்கோ சூத்து முக்கியம்.
ஆ,
இன்னொரு ஜென்மம் நான் பொட்டையா பொறப்பேன், பலு கொண்டு உள்ள நானும் வச்சு தான் நடப்பேன். நான் வச்சு நடந்தாக்கா யாரா சாத்தி அந்த நயன்தாரா போல இருப்பேன்னு பசங்க பின்னாடி வருவாங்க.
என்னது பலூனு? என்னதுடா பலூனு? என்ன பலூனு?
அந்த பைபாஸில் நிற்பேன், ஐநூறு ரூபான்னு சொல்லுவேன். ஆனா முந்நூறு ரூபாய்க்கு தான் போவேன்.
ஏய், என்னது இவன் வந்தது வர அடிப்பு பைபாஸ் சொல்றேன். இவனை பார்த்தா பைபாஸ்ல நிக்கிற மாதிரிடா இருக்குது.
பைபாஸ் இல்லை, இந்த பழத்துக்கார மாதிரி நிற்கிற போல இருக்குது.
ஏய், பைபாஸ்ல நிக்கிற மாதிரி யார் அது?
யாரு நீங்க தான் ஒன்பதுங்க.
யார் அது? யாரு? ஏய், யார ஒன்பதுன்னு சொல்ற?
ஏய் யாரா ஒன்பது பொட்டு பையன்? டேய் யார ஒன்பது அதான் போட்டு பையன்.
அதான் உன் வாயில
வாயா
இன்ஸ்டா யூடியூப் பாத்தியா இல்லையா? ஒரு பொம்பளை ஒன்பது சொல்லிட்டு நல்லா வாங்கி கட்டிக்குதா?
பாரு பாரு.
அந்த மாதிரி கேப்ப அந்த அறிவு இல்லாத அவன் மூஞ்சி
அப்படியா?
எங்களுக்கு கவர்மெண்ட்ல சட்ட போற மாதிரி திருநங்கைன்னு பேர் வச்சிருக்காங்கடா.
அடிச்சு தரேன்.
பொட்டை திருநங்கைன்னு வச்சிருக்காங்க சட்டை போற மாதிரி எங்களுக்கு.
திருநங்கியா?
ஏய் முருகா, திருநங்கைன்னு தான் பேர் வச்சாங்க.
நாம் ஆ ஆ ஆ
இவங்க திருநங்கையா இல்ல, ஃபுல்லா திருட்டு நங்கையாவே இருக்கிறாங்க.
ஏண்டா எங்களையே கூப்பிட்டேன்?
மகாராஜா உங்களை ஏம்மா என் கம்பெனி வாய் தருமா? ஓ ஓ என்ன அடிச்சு போலாம்.
ஏண்டா
ஓ நான்லாம் சும்மா இருந்தா சும்மா இருப்பேன். டென்ஷன் ஆனா அப்படியே வந்துருவேன்.
ஹீரோ
ஏம்மா நான் அவுத்து காட்டுறேன், அவுத்து காட்டுறேன் பார்க்கலாம். அதான் பொம்பளைக்கு ஆம்பளை வித்தியாசம்.
என்னதுடா? நீ அவுத்தா மறுக்க?
ஏ முருகா,
ஆ என்ன வெடிக்குதா?
என் சூத்துல.